நீங்கள் தான் இப்போ ஆடி மாதம் எங்கெங்க எங்களை அடமானம் வச்சுக்கிறீங்களோ தெரியல. நீ மூணாயிரம் நாலாயிரம் பத்தாயிரம் வாங்கியாந்து வீடு கட்டலாம், மெத்து கட்டலாம், மேடை கட்டலாம், நல்லா கறி மீன் ஆகி குழந்தை குட்டிலாம் துண்ணலாம். எங்களுக்கு இஷ்டப்பட்டு தானப்பா இந்த கொடுக்குறீங்க. ஆனால் சாப்பிடுங்க, எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அவ்வளோ புள்ள குட்டிங்களுக்கு தர்மம்.
ஆ சரி, கடம்போது வரும்போது பார்த்துக்கலாம் விடு. டேய், நாளைக்கு அடிக்கிற காத்துக்கு இன்னைக்கு பெடல் கத்தி சாப்பிட்டு தெரியாதா எனக்கு?
ஓ ஆ
ஆ பின்ன ஆ அந்த காத்து வந்தா பாத்துக்கிறோம் நாங்கம்மா.
சின்ன காற்று கட்டிக்கலாம், பெரிய காற்று வந்து வச்சுக்கோ. மூ அப்போ தாலி ஆத்து துண்ணுவேன்றா. அப்போ நான் நீ கட்டிக்காடுங்க, நாங்கள் உங்கள் பதினாலு பேர் தாலி ஆத்து நான் துண்ணுண்டான்றேன்.
ஆ
என்னண்ணா
இப்போ நீ இப்போ தான் கத்தி கிடக்குறாரு, நான் உள்ள நான் ஷேர் போட்டா உக்காந்துட்டு வரேன்.
நீ தான் கேட்கிற
பாரம்பா, இப்போ என்ன தான் பண்ணணுன்ற என்ன?
இல்லை, நீ என்ன தான் கேட்கிற?
இவ்வளோ நேரம் தாளம் அடிச்சா
முதல்ல முதல்ல ஆளுங்களை நீ ஓய்க்கா வேலை வாங்குறியா?
என்ன?
பதினாலு பேர் வர பதினாலு பேர் வேஷம் கட்டி ஆடுறான்னு சொல்றியா?
ஆ
உக்காந்துருவனுக்கும் அதே துட்டு, ஆடுறவனுக்கும் அதே துட்டு.
ஆ ஆமா.
பாவம் சூரவாசக்கார பசங்க பல்ட்டி அடிக்கிறான், எகுறான், கிருகிருன்னு சுத்துறான், அவனுக்கும் ஒரே துட்டு.
ஆ ஆ யார் சும்மா உக்காந்து துட்டு வாங்கி போடுறாங்க? நான் கொடுத்த ஆன்சரை நீ பார்த்த.
ஏன் உக்காந்து இல்லை, ஏன் உக்காந்து இல்லை?
ஏன் யார் ராஜா?
ஆனா சோறு எப்படி சேர்க்குது உக்காந்துங்க?
என்னடா?
ஆடி குச்சி கிச்சா தாண்டா கீழே இறங்க சோறு.
ஆ
உக்காந்துக்கினே துட்டு வாங்கி மாறாங்க, எப்படி சேர்க்குது?
யார் இது ஆளு?
என்னது
எல்லாம் தான் கரெக்டாக இருக்குதா?
எங்க கட்டாக்குது?
ஆ
ஒரு நாளைக்காவது அவரை கூப்பிட்டு ஏம்பா நீ நீ வேஷம் கட்டின்னு பாப்பான்னு ஒரு ரூபா சொல்றேன் நீ.
ஆ யாருன்னு சொல்லு, நாளைக்கு சொல்லி போடுறேன்.
ஆனா அந்த துட்டு எப்படி இதா அது?
டேய், யாரா அது சொல்லி தோழி, நான் தான் நாளைக்கு சொல்லிடுறேன்.
நீயா நீ ஆம்பளை இருந்தா நான் சொல்லுவியா?
ஆ இப்போ வேற என்னத்தான் நினச்சிங்கிறா?
ஏன் இது சொல்லுவேன்றான்.
ஆ சொல்லி போடுறேன். ஆ
மிருதங்க எட்டாங்க உக்காந்தாச்சு உக்காந்து எவன் கொடுப்பான்? வந்து ஆட சொல்லுவான், நான் சொல்றான்.
அவர் ஆயிட்டா யார் அடிக்கிறதா?
என்ன அது ஏன் கூட்டு வரா?
டேய், அவர் அடிக்கலன்னா நீ எப்படி ஆடுறத்தியா?
ஓ இது வேற மாட்டீங்களா?
சரிதான், பொண்டாட்டி கதையோ முக்கியமான கதையை எடுத்தாந்து விட்டு எத்தாச்சும் ஓட்டி போறேடா.
ஆ ஆ
பொண்டாட்டி கதை நான் முக்கியமான கதை சொல்றா.
என் பொண்டாட்டி மாதிரி தமிழ்நாட்டிலே கிடையாது.
ஏய் என்ன
அவ்வளோ அறிவு, அவ்வளோ மூளை.
இப்போ எங்க என்னெல்லாம் பெத்தவளும் ஒரு பொம்பளை தான்.
ஆமா
இப்போ எங்க ஆத்தாளுக்கெல்லாம் இல்லாத அறிவா உன் பொண்டாட்டிக்கு வந்து பிடிச்சா என்னடா அப்படியாப்பட்ட அறிவு?
ஆமாம்மா. பார், இப்ப கூட
ஆ ஆ ஆ
சரி ஒரு இருபது சதத்துல வீடு கட்டிக்கிட்டு எங்க சம்சாரம்.
நடக்கலாம் தான். டெய்லி கூத்து எந்த கம்பெனிலையும் கிடைக்கல. டெய்லி கூத்து ஆறும் ரெண்டாயிரம் மூணாயிரம் எட்டு மூவாயிரம் எட்டு மூணு கொடுத்தா அவன் சேர்த்து பிடிச்சி வீட்டை கட்டலாம். இருபது சவரனா இன்னும் கூட அஞ்சு சவரம் சேர்த்து பிடிக்கலாமா? இருபத்தஞ்சு சவரமா?
நீ கொடுத்துட்டா நீ கொடுத்துட்டா வாய் மையா மட்டும் எனக்கு கொடுக்குறான்.
ஆ வேறண்ணா?
அடே நீ கொடுக்குற துட்டு பதினோரு மணி வரைக்கும் பாட்டு இருக்குதுடா.
ஆ ஆ ஆ
பன்னெண்டு மணி ஆச்சுன்னா பாட்டு துட்டு காணும்.
ஏன் கீழே போட்டுருக்கியா? ஆ பரவாயில்லையே, போட்டு வச்சா நல்லா தான் பின்காலத்தில் உதவ போகுது.
பேங்கில் போட்டுருவேன். எந்த பேங்க்கில்?
State bank, Indian bank, I C I C.
அதெல்லாம் வந்து உங்களை மாதிரி மூளை கட்டணம் செய்கிற வேலை.
ஆ ஆ ஆ நீ என்ன பண்றா?
நான் பன்னெண்டு மணி ஆச்சுன்னா டாஸ்மார்க் பேங்கில் கொண்டு போய் போட்டுருவேன்.
டாஸ்மார்க் பேங்கா?
பிராண்டி கட்டில
ஆ ஆ ஆ
அங்கே போட்டுன்னா அது பண்ணி போயிடும்.
ஏண்டா கொய்த்து போய் ஏன்டா குடிச்சு வீணா உடம்பு கெடுத்துக்கிறேன்?
ஓ
கொய்த்து போய் ஏன் குடிச்சு வீணா உடம்பு கெடுத்துக்கிற?
அப்போ நான் போயிட்டு போய் குடிக்கிறான்
பின்ன கொய்த்து போய் குடிக்காதுன்னா நாட்டு அப்படி நிமித்துறதுக்கா குடிக்கிறீங்க?
கம்யூனிட்டியை.
ஆ
எங்கள் ஜென்மத்தை வாசி நாட்டை முன்னேறத்துக்கு நாங்கள் பாடுபடுறோம். நான் திமிரு பிடிச்சி போய் குடிக்கணும்னு நினச்சிக்கிறேன் இல்லையா?
என்னத்த நீங்க போய் நிமித்தி அப்படி நாட்டு முன்னேறத்தை போய் பார்த்துறீங்க?
எந்த அமலையும் மாணவரே புத்தி கட்டு போய் குடிக்கல.
ஆ ஆ
நாடு நல்லா இருக்கணும்.
எப்படிடா?
ஏன்னா இப்போ நாங்கள் குடிக்கலன்னு வச்சுக்கோ, இந்த பொம்பளைங்களாம் ஓசியில் பஸ்ஸில் போக முடியும்.
ஆ சரியா.
ஏன்னா ஓசியில் போகிறவங்களுக்கு டீசல் எங்கிருந்து வரும்?
ஓ
அது எங்கள் பணம் தான்.
ஓ சரக்கு சாப்பிட்றதுனால அந்த துட்டு கவர்மெண்ட்டுக்கு போய்.
முதியோர் பென்ஷன் எங்கிருந்து வருத்தியா?
ஆ ஆ
எங்களுக்கு. ஐயோ ஐயோ என்ன ஏரி வாழை துட்டு எங்கிருந்து வருத்தியா?
ஆ
அதுவும் எங்கள் துட்டு தான்.
என்னடா இது?
ஸ்கூல்லாம் கட்டுறாங்களே, யார் வீட்டு துட்டு?
ஆ
எங்கள் துட்டு. குழந்தைங்களுக்கு பால்வாடியிலையும் பெரிய ஸ்கூல்லையும் சோறு போடுறாங்களா முட்டை போடுறாங்க, யார் துட்டு?
ஆ
எங்கள் துட்டு.
என்னடா இது?
எங்கள் துட்டு.
ஆ
எவனா திடீர்னு செத்துட்டான், அவனுக்கு ஈம சடங்கு துட்டு கொடுக்குறாங்களே செத்தவனுக்கு, அந்த ஈம சடங்கு துட்டு எங்களுக்கு.
ஆமா.
சேகரண்ணா, கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு செத்தாங்களே.
என்னடியா? ஆ அது யாரு துட்டு?
ஆனா நான் பத்து லட்சம் பத்து லட்சம் வாங்கியிருப்பையா, நீ குடிக்க மாட்டேன்ட்ட.
போய் அவன் ஏ என்ன குடி சொல்றான் பாரியா? ஏன் நீங்க குடிச்சிட்டு சாவுங்களா?
யா நீ போயிருந்தா பத்து லட்சம் வாங்கி அழகா எதனா ஒரு வேலையை பார்த்துருப்ப.
நீ எடுத்து போய் உங்க திட்டு புத்தி போகுதா?
ஆ என்னடா இது கூடவே சுத்துறேன்.
டேய்.